ஸோ நம்ம வெள்ளகோவில்ல first time Chhotu Maharaj screen open பண்ணியிருக்காங்க. தியேட்டர் எப்படி இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோ சொல்றேன். இந்த வீடியோ சேவ் பண்ணிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
நம்ம வெள்ளகோவில் டு முத்தூர் ரோட்ல கமலாமில் பஸ் ஸ்டாப் பக்கத்துல ஏஎஸ்பி சினிமாஸோட சோட்டு மகாராஜ் டோம் ஸ்கிரீன் லொக்கேட் ஆயிருக்குங்க. ரெகுலரான தியேட்டர்லேயே படம் பார்த்து பழகின நம்மளுக்கு இந்த மாதிரியான டோம் ஷேப்டு தியேட்டர்ல படம் பார்க்கறது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். 100 சீட்டிங் கெப்பாசிட்டியோட AC with better sound quality கொடுத்துருக்காங்க. அது போக இன்டீரியர் லைட் எல்லாம் போட்டு தியேட்டர் பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். டூ வீலர் ஃபோர் வீலருக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்கு. அது போக கேண்டீன் ஃபெசிலிட்டியும் இருக்கு. பாப்கார்ன், ஐஸ்கிரீம், அது போக காம்போ ஆஃபர்ல நிறைய வெரைட்டிஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஏஎஸ்பி சினிமாஸோட சோட்டு மகாராஜ் தியேட்டர்ல டிக்கெட் புக் பண்றதுக்கு நீங்க ஆன்லைன்ல புக் பண்ணிக்கலாம். Book my show, ticket new, Paytm எல்லாமே டிக்கெட் அவைலபிளா இருக்கு. அது போக கவுண்டர் புக்கிங் இருக்கு. ஸோ டைரக்டா வந்து கூட டிக்கெட் எடுத்துக்கலாம். இப்போதைக்கு நாலு ஷோ போயிட்டு இருக்கு. காலையில 11 மணி, மதியம் 2:45, ஈவினிங் 7 மணி, நைட்டு 10:15, மொத்தம் நாலு ஷோ போயிட்டு இருக்குங்க. ஸோ எப்பவுமே ரெகுலரான தேட்டர்ல படம் பார்த்துட்டு இருப்போம். இப்போ நம்ம வெள்ளகோவிலுக்கு புதுசா டோம் ஷேப்டு தேட்டர் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த தேட்டர் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. வேற ஒரு சூப்பரான அப்டேட் மீட் பண்றேன். ஸ்டே டியூன்ட் மக்களே, பை.